அண்ணா, என்னண்ணா சத்தம் இது? எனக்கு தெரியலடா, நீ வேணா கொஞ்சம் திரும்பி பாரு. நான் திரும்பி பார்க்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மா, எங்களை காப்பாத்துமா.
ஏய், எதுக்கு பயப்படுறீங்க? நான் தான் உங்க அம்மா.
என்னம்மா அது வந்து இப்படிதான் பயம் காட்டுவீங்களா?
உன்ன பயங்காட்ட வந்தனா? நான் உன்ன பயங்காட்ட வரலையே.
அப்ப நீங்க எங்களை பயம் காட்டலனா அப்ப பேய் மாதிரி கத்துனது யாரு? அம்மா, இப்ப நீங்க தானம்மா பேய் மாதிரி கத்துனீங்க. அம்மா, உங்களுக்குள்ள பேய் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க. அம்மா, உங்களுக்குள்ள பேய் இருக்குதோ இல்லையோ, இந்த வீடை பாக்குறதுக்கு பேய் பங்களா மாதிரியே இருக்குது. இங்க இருக்க வேணாம், வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம இங்க இருந்து போலாம். வாங்க வாங்க.
ஏய், நில்லுங்க நில்லுங்க.
என்னாச்சுமா?
எது வித்தியாசமான சவுண்டு கேட்டுச்சு உங்களுக்கு? கேட்டுச்சா?
இல்லையே. ஆமாமா, எனக்கும் கேட்டுச்சு, யாரோ நம்மள நோக்கி வர மாதிரி.
பசங்களா, திரும்பி மட்டும் பாத்துறாதீங்க.
உங்களை நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். உங்களை நான் பேயா மாத்த போறேன்.
ஐசாலகடி கிரிகிரி வாங்கி தூணு வடகரி, ஐசாலகடி கிரிகிரி வாங்கி தூணு வடகரி, ஐசாலகடி.
டேய், நீ என்ன மந்திரவாதியடா? அதுகிட்ட மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்க?
நான் என்ன மந்திரமாமா போடுறேன்? பயத்துல தானா என் வாயே உளருதுமா.
ஒருத்தராவது வருவாங்களான்னு காத்திருந்தேன். இப்ப மூணு பேரு வந்து மாட்டிக்கிட்டீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஐயோ அம்மா, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோம். இப்பதான் ஒரு பிரச்சனையில இருந்து தப்பிச்சா, இப்போ உலக பிரச்சனை மாட்டிக்கிட்டோம். நீ சரியா சொன்ன டாலிஷ், வெளிய போனா மான்ஸ்டரோட தொல்லை, இந்த வீட்டுக்குள்ள இந்த பேய் நம்மள சும்மாவே விடாது. பிளீஸ் எங்களை விட்டுரு, நாங்க தெரியாதனமா வந்துட்டோம்.
என்னது, உங்களை போக விடணுமா? நான் எத்தனை வருஷமா தனியா இங்க காத்துக்கிட்டு இருந்தேன். வசமா வந்து மாட்டிக்கிட்டீங்க. உங்களை நான் போக விட மாட்டேன்.
ஏய் ரத்த காட்டேரி, ஒழுங்கா எங்களை போக விட்டுரு, இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஐயோ, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க. நீங்க போங்க, நீங்க போங்க.
வாங்க பசங்களே, இதான் நல்ல சமயம், ஓடிடலாம்.
போங்க போங்க. எவ்வளவு தூரம் தான் போவீங்க? இந்த பங்களா சுத்தி மான்ஸ்டரோட ராஜ்யம்தான். அவங்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்க முடியாது.
அம்மா, வெளிய போனா மான்ஸ்டர் தொல்லை, வீட்டுக்குள்ள இருந்தா அந்த ரத்த காட்டேரி தொல்லை. இப்போ நம்ம எங்கம்மா போறது?